அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். இந்த பகைவர்கள் அப்படிங்கிறவங்க நமக்கு துன்பம் செய்யறவங்க, அவங்களால நமக்கு துன்பம் மட்டும் தான் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நீதி வெண்பா ரொம்ப அழகா ஒரு உதாரணம் சொல்லி அவர்ல இருந்து இன்பமும் பெற முடியும். எப்படி எப்படி இன்பம் பெற முடியும்? ஒரு உதாரணம் சொல்லுது, பல்லு இருக்கு, அடிக்கடி நம்ம நாக்கை கடிச்சுக்கிறோம் எப்பயாவது. அந்த நாக்கை கடிச்சுக்கிறது துன்பம் தரக்கூடிய அந்த பல்லு கிட்டத்தட்ட 32 பல்லு இருக்குது. இந்த 32 பற்கள் நாக்கை கடிச்சிடக்கூடியதான். ஆனா அதுக்குள்ளாக இருந்த நாக்கு பாதுகாப்பா இருக்கு. அந்த பாதுகாப்பின் வாயிலாக தான் நம்ம பேசுறதுக்கோ இல்ல சுவை தெரிஞ்சுக்கிறதுக்கோ முடியுது. அது போல பகைவர்கள் பலராக இருந்தாலும் அவர்களை நம்ம சரியான விதத்துல பயன்படுத்தணும்னா இன்பம் அடைய முடியும், மகிழ்ச்சி அடைய முடியும். பகை சேரும் எந்நான்கு பற்கொண்டே நன்னா விசை சேர் சுவை அருந்துமாபோல் தொகை சேர் பகைவரிடம் மெய்யன்பு பாவித்து அவரால் சுகமுறுதல் நல்லோர் தொழில். பகைவர்களிடம் உண்மையான அன்பை பாவித்து அவரிடமிருந்து இன்பம் பெறுதல் நல்லவர்கள் சான்றோருடைய தொழில் சொல்ற நீதி வெண்பாவின் வழியிலே நாமும் பயணித்து நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.